இந்திய டிரைவரை அடித்து கொன்ற Kuwait நாட்டவர், இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து மூன்று வயது சிறுமியை மாடியிலிருந்து தூக்கி வீசியதாக வீட்டு பணிப்பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அடுத்து Kuwait தில் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை சுமார் எழுபத்தி நாலு பேர் தற்கொலை. இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகளை பார்க்க வீடியோ சகோதர நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக பாருங்க. முதல் செய்தி, Kuwait ஜஹரா பகுதியில் இந்திய டிரைவரை கொன்று பாலைவனத்தில் புதைத்த Kuwait நாட்டவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றம் சாட்டப்பட்டவர் டிரைவரை அவரது வீட்டில் கொன்று ரஹியா பாலைவனத்தில் புதைத்ததாக சந்தேக நபர் ஒருவரை Kuwait போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, Kuwait தில் மூன்று வயது சிறுமியை மூணாவது மாடியின் ஜன்னலிலிருந்து தூக்கி வீசியதாக வீட்டில் வேலை பார்க்கும் முப்பத்தி நாலு வயது வீட்டு பணிப்பெண் ஒருவர் தற்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். அடுத்த செய்தி, Kuwait தில் இந்த ஆண்டு தொடக்கத்திலிருந்து ஆகஸ்ட் மாதம் இறுதி வரை சுமார் எழுபத்தி நான்கு பேர் Kuwait தில் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர் என செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait உணவு மற்றும் ஊட்டச்சத்துக்கான பொது ஆணையத்தின் அதிகாரிகள் கவர்னரேட்டில் Kuwait சட்டத்தின் விதிமுறைகளை மீறியதற்காக ஆறு உணவு நிறுவனங்களை மூடியுள்ளது. இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சு கொள்ளும் சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.